பெத்லகேம் என்னும் ஊரில் தாவீது என்னும் சிறுவன் தனது தந்தையின் ஆட்டு மந்தையை மேய்த்து வந்தான். யாழ் மீட்டுவதிலும் பாடல்கள் பாடுவதிலும் மிகவும் வல்லவன். தாவீதை காண அரசவை வேலையாள் ஒருவள் வந்தார். சவுல் மிகவும் வேதனையாய் இருக்கிறார். அவரை மகிழ்விக்க யாழ் மீட்டி இசை பாடவா என்று தாவீதை அழைத்தார். உடனே தாவீதும் சவுலை காண்பதற்காக அரசவைக்கு சென்று யாழ் மீட்டி இசை இசைத்து பாடல்களை பாடி சவுல் ராஜாவை சந்தோஷமடைய செய்தார். சவுல் ராஜாவுக்கு ஒரு செய்தி வந்தது. பாலஸ்தீனர்கள் இஸ்ரேலருக்கு போர் அறிவிப்பை அறிவித்திருந்தனர். உடனே சவுல் ராஜா படைகளை திரட்டி போர்க்களத்திற்கு செல்லுமாறு ஆணையிட்டார். வீரர்கள் இரு பக்கமும் படை திரண்டு அணிவகுத்து நின்றனர். அவர்கள் முன் பெரிய மனிதன் பருத்த உடலுடன் ஒருவன் இருந்தான். அவன்தான் பாலஸ்தீன அரக்கனான கோலியாத். அவன் அங்கிருந்து இஸ்ரேல் நாட்டினரை பார்த்து, பலம் பொருந்திய ஒருத்தனை உங்களிலிருந்து அனுப்புங்கள். நான் சண்டையிட்டு அவனை வென்றால் இஸ்ரேல் அனைவரும் பாலஸ்தீனர்களுக்கு அடிமையாக வர வேண்டும். என்னை வென்றால் நாங்கள் பாலஸ்தீனர் அனைவரும் இஸ்ரேலருக்கு அடிமையாக இருப்போம். யாராவது ஒருவர் வாருங்கள் என்று சவால் விட்டு கொண்டிருந்தான். இவை அனைத்தையும் தாவீது பார்த்து கொண்டிருந்தான். தாவீது சவுல் அரசனிடம் சென்று தான் கேட்டதையும் கண்டது அனைற்றையும் கூறி போரில் சண்டையிட எனக்கு அனுமதி தாருங்கள் என்று சவுல் ராஜாவிடம் கேட்டான். சவுல் ராஜா உடனே தாவீதிடம், நீ ஒரு சிறு ஆடு மேய்க்கும் பையன், அவனை எதிர்த்து எப்படி சண்டையிடுவாய் என்று தனது சந்தேகத்தை கேட்டார். தேவன் இஸ்ரவேலருக்கு துணையாக இருப்பார் அப்படின்னு தாவீது கூறினார். சிங்கங்கள் வரும்போது ஆட்டு மந்தையையும் என்னையும் தேவன் காப்பாற்றினார். அதுபோல இந்த அரக்கனிடமிருந்து நம்மை தேவன் காப்பார் அப்படின்னு சவுல் ராஜாட்ட கூறினார். உடனே சவுல் ராஜா இறுதியாக இந்த சவாலுக்கு ஒப்புக்கொண்டு தாவீது போட்டியிட அனுமதி வழங்கினார். கோலியாத்தை காண தாவீது சென்றபோது சில கற்களை வழியிலே எடுத்துக்கொண்டு சென்றார். போர் உடையில் போர்க்களத்தில் கோலியாத் ரெடியாக நின்று கொண்டிருந்தார். ஆனால் தாவீதோ எளிய உடையுடன் கவனை கையில் சுற்றி கொண்டு வந்து நின்றான். இதை பார்த்த கோலியாத்துக்கு மிகவும் கோபம் வந்தது. ஆனால் தாவீதோ தேவன் மீது மிகுந்த நம்பிக்கையுடன் அந்த இடத்திற்கு வந்து அவனை எதிர்த்து நின்றான். கோலியாத் மிகுந்த கோபத்தோடு தாவீதை தாக்க வந்தார். தாவீதோ கல்லை எடுத்து கவனில் வைத்து சுழற்றி வலது நெற்றியில் கோலியாத்தை தாக்கினார். மலை போன்ற கோலியாத் தரையில் வீழ்ந்தான். அவன் தரையிலே வீழ்ந்தவுடன் தாவீது அவனது வாளை எடுத்து அவன் தலையை துண்டித்து போட்டான். பாலஸ்தீனர்கள் பயத்துடன் அந்த இடத்தில் நின்றனர். இஸ்ரேலர்கள் அதன் பிறகு பாலஸ்தீனர்களை தாக்கி அனைவரையும் கொன்று வெற்றி கண்டனர். தேவனால் இந்த வெற்றி என்று அனைவரும் அறிந்து தேவனுக்கு நன்றி தெரிவித்தனர்.